சொல்லுங்கள் சார்.
ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் 14ஆம் தேதி முதல் 20ஆம் தேதி வரை மின்சார விழிப்புணர்வு வாரம் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. அதன் வழியில் இன்று பல்லாவரம் கோட்டத்தின் சார்பில் பல்லாவரம் கோட்டத்தின் பொறியாளர்கள், பணியாளர்கள் அனைவரும் சேர்ந்து பொதுமக்களுக்கான மின்சார சேமிப்பு குறித்த விழிப்புணர்வு பேரணியை இன்று நடத்தியுள்ளோம். எதிர்வரும் காலங்களில் மின்சாரத்தை சிக்கனமாக பயன்படுத்தி அதனை சேமித்து நாட்டிற்கான வளத்தையும் மேம்படுத்தி தமிழகத்தை மேம்பாடான மாநிலமாக மாற்றுவதற்கு அனைவரும் பாடுபட வேண்டும் என்று கூறி இந்த பேரணி நடைபெற்று வருகிறது.
Thank you sir. Sir, இப்போது உங்கள் கோட்டை பொறியியலாளர் மட்டும்தான் நடக்குதா, வேறு எல்லா இடத்துலையும் நடக்குதுங்களா?
இன்று நடைபெற்ற இந்த பேரணி பல்லாவரம் கோட்டத்தின் சார்பாக நடைபெற்றுள்ளது.
Thank you sir.
Chennai தெற்கு 2 மேற்பார்வை பொறியாளருக்கு உட்பட்டு பல்லாவரம் கோட்டத்தின் சார்பாக நடைபெற்றது.
நன்றி. இல்லை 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 இல்லை, அப்படியே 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 போங்க, அப்படியே போங்க, அப்படியே போங்க, நான் கவர் பண்ணிடுறேன். என்ன சார்?
மின்சாரத்தை சேமித்து LED விளக்குகளை பயன்படுத்தி பயன்படுத்தி மின் கட்டணத்தை சேமிப்போம், நாட்டுக்கு உதவுவோம்.
பத்திரிகை ரிப்போர்ட்டர் சார், நமது தேடல்.
சூரிய ஒளி இருக்க
சாரி சார், சரிங்களா?
மின்சாரத்தை சேமிப்போம், சுற்றுச்சூழலை பாதுகாப்போம், சூரிய ஒளி மின்சாரத்தை.
அப்படியே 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 இருங்க, அப்படியே இருங்க. அப்படியே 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 இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. அப்படியே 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 இருங்க, அப்படியே இருங்க.